Face Mask கம்மி யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, எடப்பாடி பழனிசாமியோட தலைமை பார்த்திங்கன்னா இன்னும் சில நாட்கள் தான். அதே மாதிரி எடப்பாடி பழனிசாமி தலைமைக்கு வேட்டு வைக்கிறதுக்கே பார்த்திங்கன்னா கிட்ட இருந்த நம்மளுக்கு தெரியும் சேலம் இளங்கோன் பெரிய லெவலில் பார்த்திங்கன்னா எடப்பாடி பழனிசாமி நிழலாக இருந்தார். அதனால தான் ரொம்ப நாள் கையில் இருந்த புறநகர் மாவட்ட செயலர் பதவியை பார்த்திங்கன்னா சேலம் இளங்கோன் கொடுத்தாரு. இப்போ அவரையும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் ஒதுக்கி வைக்க ஆரம்பிச்சிட்டாரு. இதுக்கு என்ன காரணம் பார்த்திங்கன்னா சசிகலாவை இணைக்கணுன்ற மாதிரி ஒரு கோரிக்கை வச்சிருக்காரு. பிஜேபியோட கூட்டணி வைங்கன்ற மாதிரி வந்து ஒரு சஜஷன் சொன்னாலும் அப்படியே தூக்கி ஓரம் கட்டிட்டாரு. பெரிய லெவலில் பார்த்திங்கன்னா சேலத்தில் வந்தால் சும்மா விசிட் ரோடு தான், முந்தைய மாதிரி பார்த்திங்கன்னா நிழலாலாம் இல்லை. அந்த இடத்துக்கு பார்த்திங்கன்னா இப்போ எடப்பாடியோட மகனை போட்டார். இப்போ எடப்பாடி பழனிசாமி மகனை பார்க்கணும்னா எடப்பாடியோட மகனை மீறி தான் பார்க்க முடியும். முக்கியமான நபர்களுக்கு தான் அப்பாயின்மெண்ட்டு. எடப்பாடி உட்பட அவர் மகனை உட்பட ஒரு 2 பேர் அவங்க சொந்தக்காரங்க நம்பிக்கையுரிய நபர்களை வச்சு தான் பார்த்திங்கன்னா இப்போ அவரை மீட் பண்ணோம்னா அவங்ககிட்ட வந்து பர்மிஷன் வாங்கிட்டு தான் மீட் பண்ணுற ஒரு சூழ்நிலை இருக்குது. இப்போ அந்த நிழலாக இருந்தார் பார்த்தீங்கன்னா சேலம் இளங்கோன்னு அவரை கட்சி விட்டு நீக்கியிருப்பார். ஆனால் எதுக்கு நீக்கலாம் பார்த்தீங்கன்னா அவர் இந்த கொடநாடு விஷயத்தில் ஒரு சம்மந்தப்பட்ட நபர்னால இப்போ அவர் நீக்கிட்டாருன்னா வெளியே போய் சொல்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இப்போ தனபாலை எப்படி போய் வெளியே பேட்டி கொடுத்தாரு அதே மாதிரி சொல்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கனால பார்த்தீங்கன்னா அப்படியே அமைதியாக இருக்கார் எடப்பாடி பழனிசாமியும். ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா like, share, subscribe. Thanks for வாட்சிங் this video.